ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் மற்றும் பெயர்ச்சிகளை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை. கும்பராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் இருக்கார். வக்கரகதியில் இருக்கார். இந்த மாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைய போகிறார். நவம்பர் 28 வக்கர நிவர்த்தி அடைய போகிறாரு. சந்திரன் இந்த மாதம் தன்னுடைய பயணத்தை கும்பராசிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், முக்கியமான கிரக பெயர்ச்சிகள், ஏன்னா நம்ம கிரக பெயர்ச்சியை பேஸ் பண்ணி தான் பலன்களை சொல்ல போகிறோம். அதனால தான் இதை வந்து ஒவ்வொரு மாதமும் கிரக பெயர்ச்சியை தனியாக நம்ம ஒரு எபிசோடை கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம் நம்ம எல்லாமே, நம்ம எப்போவுமே. அந்த சுக்கிரன் நீச்சஸ்தானத்தில் இருக்கார் இப்போ கன்னி ராசியில். அந்த நீச்சஸ்தானத்தை விட்டு அவர் வெளியில் வராரு. நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து சுக்கிரன் துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். அதே சமயம் நவம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது துலா மாதம் முடிவடைந்து விருச்சிக மாதம், அதாவது விருச்சிக ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது என்னைக்கு நடக்கிறது அப்படின்னா 16ஆம் தேதி நவம்பர் 16 இரவு 1:30 நடக்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வக்ரகதியில் விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி பின்னோக்கி நகர்றாரு, துலாம் ராசிக்கு வராரு. நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு, நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள், மேஜர் கிரக பயிற்சிகள். இதில் வந்து குரு வந்து அதிசார பயிற்சியாக கடகராசியில் இருக்கார். தன்னுடைய 9ஆம் பார்வையில் சனி பகவானுக்கு தன் பார்வையை கொடுக்கிறார். இதனால் சனியினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் எதுவும் நமது நமது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எந்த கெடுதலையும் ஏற்படுத்தாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு இந்த சன்னியாசிகள் மகான்கள்லாம் இருக்கக்கூடிய சாதுர்மாசிய விரதம் சமாப்தம், முடிவடைகின்றது. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் கொண்டாடப்படுகின்றது அனைத்து சிவாலயங்களிலும். இந்த பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது சிவ ஆலயங்களில் சிவலிங்க திருமேனிக்கு அன்னத்தினாலே, அதாவது அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாத்தினாலையும், அதாவது உணவு வகைகளால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து அதை மக்களுக்கு விநியோகம் செய்வதன் மூலமாக உலகத்தில் அந்த அன்னப்பஞ்சம் ஏற்படாமல் இருப்பதற்கு, அதாவது சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, அந்த சர்வேஸ்வரன் தான் நமக்கு அன்னத்தையும் கொடுத்து அதை புசிக்கும் ஆற்றலையும் நமக்கு கொடுத்துருக்கார். அதனால் அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தை கொடுத்து நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கும் அந்த சர்வேஸ்வரனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அன்னாபிஷேகம், அதாவது பௌர்ணமி மாதம் அன்னைக்கு வருது, அதாவது பௌர்ணமி நாள் அன்னைக்கு வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத அமாவாசை நவம்பர் 19. இந்த கார்த்திகை அமாவாசை நவம்பர் 19 வருது. அதுக்கு அடுத்தது 24ஆம் தேதி நவம்பர் 24 நிலம் சார்ந்த முயற்சிகள் முதலீடுகள் செய்யறதுக்கெல்லாம் வாஸ்து நாள். அதாவது வீடு கட்டணும், வீட்டில் ஏதாவது பராமரிப்பு செலவு மாற்றணும், இல்லை நீங்கள் வந்து ஏதாவது நிலத்தில் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு உழறதுக்கு ஏதாவது பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த வாஸ்து நாளை பயன்படுத்திக்கோங்க. அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய 25ஆம் தேதி நாகபஞ்சமி. அதாவது நாகபஞ்சமிங்கிறது வந்து சர்ப்பங்களுக்கு உண்டான வழிபாடு. அந்த முன்னொரு காலத்துலலாம், நான் சொல்கிறது வந்து ஒரு 250 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நாகபஞ்சமியை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. இப்போவும் சில ஏரியாஸில் ஸ்பெசிஃபிக்கான மக்கள் மட்டும் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் இந்த பௌர்ணமி வர்றது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷம். அதனால் முடிஞ்சவங்க, உங்களால் நான் எனக்கு வருமானமே இல்லை சார் அப்படின்னா கூட, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன் அப்படின்னா கூட, ஒரே ஒரு வாழைப்பழம், ஒரு 2 வாழைப்பழத்தையாவது வாங்கி கொண்டு போயிட்டு சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் சாப்பாட்டுக்கே கஷ்டம் இல்லாமல், அதாவது அன்னம் பரமஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், சாப்பாடு இருந்துட்டால் மற்றதெல்லாம், சாப்பாடு கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சாப்பாடை வந்து ஒரு வாரம் நீங்கள் சாப்பிடாம இருந்து பாருங்கள், அதோட கஷ்டம் என்னங்கிறது தெரியும். அதாவது அந்த அன்னத்தை பார்த்தவுடன் மற்றதெல்லாம் பத்தும் பறந்து போகும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த அன்னத்தை கொடுத்த ஆண்டவனுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை கொண்டு போயிட்டு அந்த சர்வேஸ்வரனுக்கு சமர்ப்பணம் பண்ணி அதை யாராவது 2 பேர் சாப்பிடும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருப்தி இருக்குது பாருங்கள். 1000 பேர்த்துக்கு அன்னதானம் போட்ட பலன் கிடைக்கும். அந்த அன்னாபிஷேகத்தை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது, அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒத்தருக்காவது அதே சமயம் அந்த பிரசாதத்தை நீங்களும் வாங்கி சாப்பிடணும். அந்த இடத்துல எல்லாருக்கும் பொதுவானவன் இறைவன் அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல எல்லாரும் போயிட்டு ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் போயிட்டு அந்த அன்னாபிஷேக பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க. மொத்தத்தில் இந்த மாதம் நவம்பர் மாதம் பல விசேஷமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள்.